வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகே கிராம மக்கள் நடந்து செல்லும் வழிப்பாதை நடைபாலம் பழுதாகி உடைந்ததால் பொதுமக்கள் சிரமப்படும் அவலம். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் வட்டம் மேல நீலிதநல்லூர் ஊராட்சி ஒன்றியம் சேர்ந்தமரம் மஜரா ஊராட்சி கடம்பன்குளம் கிராமத்தில் ஆதி திராவிட காலனி பகுதியில் செல்லும் சாக்கடை கழிவுநீர் வாறுகால் ஓடைக்கு மேலுள்ள பொதுமக்கள் தினமும் பயன்படுத்தப்படும் அத்தியாவசிய பிரதான நடைபாதை வழிப்பாலம் தரமற்ற பொருட்களை பயன்படுத்தி போடப்பட்டதால் விரைவாக பழுதாகி முற்றிலும் உடைந்து போன நிலையில் பொதுமக்கள் ஊராட்சி நிர்வாகத்திடம் இது பற்றி பலமுறை புகார் தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் ஊராட்சி தலைவர் மெத்தனம் காட்டி வருகிறார். வழிப்பாதை நடைபாலம் முற்றிலும் பழுதாகி உடைந்து போனதால் அப்பகுதியில் வசிக்கும் பள்ளி குழந்தைகள், மாணவ மாணவிகள், பெண்கள், வயதான முதியவர்கள் மற்றும் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு செல்லும் கர்ப்பிணி பெண்கள் இந்த நடைபாதை பாலம் உடைந்ததால் இவ்வழியாக செல்லும் சாக்கடை கழிவுநீர் ஓடையில் இறங்கி மிகுந்த சிரமத்தோடு உயிர் பயத்தில் அச்சத்தோடு கடந்து செல்ல வேண்டிய மோசமான அவல நிலை வாடிக்கையாக உள்ளது. இப்பகுதி பொதுமக்களின் பள்ளி குழந்தைகளின் முதியோர்களின் உயிர் பாதுகாப்பை உடல் நலனை கருத்தில் கொண்டு தென்காசி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தகுந்த நடவடிக்கை விரைவாக எடுக்க வேண்டும் என கடம்பன்குளம் கிராம காலனி பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் சார்பில் மனவேதனையோடு கண்ணீர் கோரிக்கையாக முன்வைக்கப்படுகிறது. SATHYAMITHRAN செய்திக்காக தென்காசி மாவட்ட தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
பாலம் இடிஞ்சு பிள்ளைகள் ஸ்கூல் போகணும், எல்லோரும் வேலைக்கு போகணும். இது தவிர எங்களுக்கு வேற ஒன்றும் பாலம் சீக்கிரம் போட்டு கொடுங்க. அதனால் கொஞ்சம் முயற்சி பண்ணி நாங்களும் சொல்லுவோம், நீங்களும் போய் சொல்லிடுங்க, போட்டு கொடுத்துருங்க. பிள்ளைகள்லாம் ஸ்கூல் போகிற பிள்ளைகள் எப்படி ரொம்ப ஆ
அவங்க பாலம் கட்டி ஆறு வருஷம் தான் ஆகுது. தண்ணி இல்லாமல் போட்டாங்க,
சின்ன பிள்ளைகள நடந்து போக முடியல.
ஆறு வருஷம் தான் ஆகுது.
சரியில்லை.
சின்ன பிள்ளைகள் நடந்தே போக முடியல உள்ள.
கம்பி குறைஞ்ச ரேட்டு கம்மியை கம்பியை போட போய் இப்படி ஆயிடுச்சு.
ஆ இது நீங்கள்
நல்ல முறையில் எங்களுக்கு
ஆமாம்
நல்லபடியாக பாலம் கட்டி கொடுங்க.
செய்ய செஞ்சு தரல.
எங்களுக்கு பாலம் கண்டிப்பாக தேவை.
ஆமாம், பாலம் இல்லாமல் ரொம்ப சங்கடமாக இருக்குது.
மழைங்களே பெஞ்சாலும் இதிலே பெஞ்சா நடக்கவே முடியாது.
நடக்க வச்சதுக்கு தோது இல்லை.
நீங்கள் பாலத்தினாலும்
தண்ணி ஊருக்குள்ள வந்துடும் மழை பெஞ்சா.
சுற்றி போகிறாப்புல மழை வந்து தான் எங்களுக்கு நடக்கிறதுக்கு பாதை இல்லை.
பார்த்துக்கோங்க. ம்.